கடவுள் கிட்ட இளமையில இருந்தே அதுல ஊறணும் நீ அப்பதான் கடவுள் ஒரு பார்வை உன்னை பார்ப்பான் நீ ஊரெல்லாம் சுத்திட்டு ஊர்லாம் சம்பாதிச்சுட்டு ஊர்லாம் ஏமாத்தி போட்ட கடவுள் கட்சி காதல என்னால எதுவும் பண்ண முடியாத கடவுள் கிட்ட போனா கடவுளுக்கு சம்பந்தமே கிடையாது அது எப்படி ஐயா குடும்பம் இருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க குடும்பம் இருக்கு பொன்னாட்டு பிள்ளைங்களை பார்த்து எல்லாம் இருக்கு கடமைகள் இருக்கு கடமை அதையே செய்யும் அப்புறம் இங்க வருவோம் உதவ மாட்டேன் நீ

எப்போ நீ நாலு புள்ளியை பெற்றுட்டியோ மனம் அந்த புள்ளிங்க மேல தான் இருக்குமே தவிர கடவுள் மேலே இருக்காது சும்மா ஏமாத்தோன்னா இருக்கலாம் எல்லாம் முடிச்சுட்டு என்னால எதுக்கும் உதவாத போது வரேன்டையே அது என்ன நியாயம் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் கடவுள் ஓனன்னா விந்து ஓணும் விந்து இல்லைன்னா கடவுள் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ எல்லாத்தையும் முடிச்சு போட்டு காலி சட்டி தூக்கி நீங்க வந்து என்ன என்ன இருக்கும் இல்லை சட்டில இருந்த அகப்பிக்கு வரும் கடவுள் உங்ககிட்ட கடவுளை எடுப்பார் உன்னை ஆமா கடவுள் என்ற ஒரு அப்படிதான் நீ நல்லா இருக்கும் போது பாலிபமா இருக்கும் போது எல்லாத்தையும் அடக்க தெரிஞ்சால் கடவுள் உண்டு எல்லாம்